ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை. கடகராசி நேயர்களுக்கு வணக்கம். கடகராசி புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 4 பாதம், ஆயிலும் 4 பாதங்கள் அடங்கிய ராசி மண்டலம். கடகராசிக்கு இந்த வீடியோ பதிவில் ஒரு முக்கியமான தகவலை சொல்கிறேன். இது உங்கள் வாழ்நாள் முழுக்க யோகமாக இருக்கும். உங்கள் ராசியின் பற்றிய சில தகவல்கள், அதுபோக உங்கள் ராசி நட்சத்திரங்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள், வீட்டில் வழிபட வேண்டிய தெய்வங்கள், உங்கள் ராசிக்கு நீங்கள் போக வேண்டிய கோயில்கள், இதை பற்றி சொல்கிறேன். இந்த அஷ்டம சனி காலத்தில் நீங்கள் இந்த காரியத்தை, இந்த வழிபாடை ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நிம்மதி இருக்கும், விடுதலை இருக்கும். அஷ்டமச்சனியோட தாக்கம் வெகுவாக குறையும். ஏன்னா கடகராசிக்கு வருகிற செப்டம்பர் 2025 வரைக்கும் அஷ்டமச்சனியின் தாக்கம் இருக்குது. அதுபோக வந்து அடுத்த ராகு கேது பயிற்சிகளும் உங்கள் ராசிக்கு 2 8ஆம் இடத்துல வர்றது கூடுதல் ஒரு அழுத்தம் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ராகு கேது பயிற்சியும் அடுத்து வந்து கடகராசிக்கு நல்ல விதமாக இல்லை. குரு பயிற்சியும் குருவும் 12ஆம் இடத்துக்கு வராரு. ஸோ 2025 கொஞ்சம் குருஷியலாக தான் இருக்கும். தவறாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். இந்த தகவலை சொல்கிறேன்னு வருத்தப்படாதீங்க. கோச்சார நிலைகளில் சில நேரங்களில் இந்த நெக்கட்டான நிலை வரத்தான் செய்யும். எல்லா ராசிக்கும் வரும். கடகராசிக்கு இந்த 2025 அப்படித்தான் இருக்குது. 2025 மேலே குரு 12ஆம் இடத்துக்கு வராரு. அதுபோக சனி பகவான் வந்து அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு போகிறாரு. போனாலும் அஷ்டம சனியினுடைய தாக்கம் இருக்க தான் செய்யும் உங்களுக்கு, சரியா? அதுக்கடுத்து வந்து இவர் யார், ராகு வந்து ராசிக்கு 9ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு வராரு. அஷ்டமஸ்தானத்துக்கு அவர் ராகு வராரு. வாளு போய் கத்தி வந்துச்சுன்னு சொன்ன மாதிரி சனி பகவான் 8ஆம் இடத்துலேருந்து போய் ராகு 8ஆம் இடத்துக்கு வராரு. ஸோ இந்த காலகட்டத்தில் என்ன சார் செய்யலாம் அப்படின்னா, இறை வழிபாடு தான், தெய்வ வழிபாடு தான். பரிகாரம் மற்ற தோசை நிவர்த்திலாம் பண்ணி பெருசாக எதுவும் சாதிக்க முடியாது. அப்படி ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னா எல்லாருமே ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணிவிட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருப்பாங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேன், நான் ஒரு ஜோதிடர் ரெண்டு முறையில் சொல்கிறேன். வேத ஜோதிடத்தில் வந்து நிறைய தகவல்களை படிச்சிருக்கிறோம், அனுபவிச்சிருக்கிறோம், டெய்லி ஜாதகம் பார்க்குறோம். எந்த ஒரு காரியமே வந்து பரிகாரத்தாலேயோ தோசை நிவர்த்தியாலோ நிவர்த்தி ஆகாது. இறை வழிபாடு தான், இறை சந்நிதி தான். நமக்கு மீறிய சக்தி இறைவன் தான். அவர் எந்த கடவுளாகவும் இருக்கட்டும், ஒரு சக்தி இருக்குது, அந்த இயற்கையில் இருக்குது. அதைத்தான் நம்ம வழிபடுறோம். அந்த தெய்வத்தை வழிபடணும், சரியா? ஊர் சேர்ந்து தேர் இழுக்கிற மாதிரி ஊர் மக்கள் எல்லாரும் ஒரு இடத்துல கூடி ஒரு முகத்தோடு பிரார்த்தனை பண்ணும்போது ஒரு சக்தி உருவாகுது, ஒரு வைப்ரேஷன். அந்த வைப்ரேஷன் தான் இறை சக்தியாக பார்க்கப்படுகிறது, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன். எங்கே வந்து மனங்கள் ஒருமுகப்படுத்தப்படுதோ அந்த இடத்துல ஒரு வைப்ரேஷன் வரும். ஓகே நேயர்களே, உதாரணம் நிறைய வேண்டாம், நம்ம நேராக சப்ஜெக்ட்டுக்கு வந்துடுவோம். கடகராசிக்கு உகந்த கோயில் இது. அதுபோல் கடகராசிக்கு நட்சத்திரங்களுக்கு உகந்த கோயில், அதை வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதுபோக கடகராசியை பற்றி சில தகவல்களும் சொல்லிவிட்டு நம்ம சப்ஜெக்ட்டுக்கு போவோம்.
கடகராசி நண்டு மாதிரி இருக்கும். சரியா? இது வானத்தில் இதோட அமைப்பை பார்த்தோம்னா முத்து சிதறல்கள், நட்சத்திரம் வந்து முத்து சிதறலாக நண்டு ஷேப்பில் இருக்கும். அதனால தான் இந்த ராசிக்கு சிம்பிள் வந்து நண்டு வடிவத்தை கொடுத்துருக்குறாங்க. 12 ராசியிலையும் வந்து ரொம்ப ஈர்ப்பும் வசீகர சக்தியும் கடகராசிக்கு உண்டு. தாய் உள்ளமுள்ள ராசி, யாரையும் ஆதரிக்கும் கருணை உள்ளமுள்ள ராசி கடகராசி. எந்த துறையில் இருந்தாலும் அதில் அதிகாரத்தையும் ஆளுமையமாக இருப்பீங்க. உங்கள் அன்பான பேச்சால் நிர்வாகத்தரத்தில் முழு கட்டுப்பாடு கொண்டு வந்துடுவீங்க. அதாவது யாராக இருந்தாலுமே நிர்வாகம் பண்ணி உங்கள் கட்டுப்பாடுக்குள்ளே கொண்டு வந்துடுறதுல கெட்டிக்காரனாக இருப்பீங்க. உங்களுக்கு மேலே உள்ள அதிகாரி இருந்தாலும் அவர் வலுவழுக்க செய்வீங்க. அதாவது எப்படின்னா உங்களுடைய நடவடிக்கை, உங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்குள்ள மேலே உள்ள அதிகாரியும் உங்கள் பக்கம் இழுத்துரும். சரியா? அந்த அமைப்பு உங்களுக்கு இருக்கும். சந்திரன் ஒரு மனோகரகன், காந்த மாதிரி யார் மனதையும் ஈஸியாக இழுத்துருவீங்க. சரியா? மனம்தான் ஒரு மனிதனை ஆளுது. அதனால் மற்றவர் மனதில் ஈஸியாக இடம் பிடிச்சிருவீங்க. மனதை ஆளுறது வந்து கடக ராசிக்கு ரொம்ப கைவந்த கலை. அது போக நீர் ராசி, வெளிநாடு வெளிமாநில தூர பிரதேசங்களும் இருக்கும். இடம் மாறுறது வந்து கூடுதலாக இருக்கும். ஒரு காரியத்தை தொட்டீங்கன்னா முடிக்காமல் இருக்க மாட்டீங்க. 4ஆம் வீட்டுக்கு வந்து சுக்கிரன் அதிபதியாக வர்றதுனால நல்ல ஒரு மாடர்னாக வீடு கட்டணும்னு நினைப்பீங்க. வீடு மனை இதெல்லாம் இருக்கும். மேக்ஸிமம் சொந்த வீடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 6 9 குறைவன் குரு பகவான். கடன் நோய் எதிரே கொடுக்குறவர் அவர் தான். அதுபோக பொது காரியங்களுக்கு வந்து நன்மை செய்வீங்க. ஏழைகளுக்கு தான தர்மம்லாம் பண்ணுவீங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு பிறருக்கு வந்து தான தர்மங்கள் உதவிகள் பண்ணுறீங்களோ அது வந்து உங்கள் வாழ்க்கையில் உங்களை ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொண்டு போகும். அதுபோக வந்து உங்களுக்கு வந்து அசையா சொத்துக்கள் வந்து உங்கள் பேரில் இருக்கக்கூடாது. உங்கள் மனைவி பேரிலும் உங்கள் குழந்தைகள் மேலே இருந்துச்சுன்னா நல்லபடியாக இருக்கும். அது வந்து 7ஆம் இடத்துக்கு சனி பகவான் வருகிறாரு. சரியா? திருமணம் வந்து ஒரு சுவாரஸ்யமான அமைப்போடு நடக்கும். உங்கள் திருமணத்தினுடைய தகவல் பார்த்தாலே ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஏதோ அதில் ஒரு சுவாரஸ்யம் இருக்கும். மற்றவங்களை காட்டிலும் உங்கள் திருமண வாழ்க்கை, திருமண அமைப்பு எல்லாமே கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும். தீர்க்க ஆயுள் உண்டு. ஏன்னா 8ஆம் அதிபதி சனி பகவான் வர்றதுனால ஆயுள் தீர்க்கம். அது போக வந்து 10ஆம் இடம் மேசராசியாக வருது. பிரபல யோகம் இருக்கும். ஏன்னா ராஜயோகாதிபதி செவ்வாய் வர்றதுனால நல்ல ஒரு யோகத்தை கொடுப்பார். பெரிய பதவி வியாபாரத்தில் நல்லா சாதிப்பீங்க. யூனிஃபார்ம் சர்வீஸில் சைன் பண்ணுவீங்க. அரசாங்க உத்தியோகத்தில் காவல்துறை, இராணுவம், கப்பல், தொழில்நுட்பம் இதில் வந்து உங்களுடைய சாகசம் அதிகமாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் 11ஆம் இடத்துக்கு வராரு. சரி, அவர் பாதகாபதியாக இருந்தாலுமே மூத்த சகோதரன் சகோதரிகள் அவர்களால் உங்களுக்கு பெரிய உதவிகள் கிடைக்காது. சரியா? உங்கள் கூட பிறந்த மூத்த சகோதரன் சகோதரியால் பெருசாக பெனிஃபிட் உங்களுக்கு இருக்க போகிறது இல்லை. சந்திரன் ராசிநாதனாக வராரு. சரியா? அதனால் விசேஷத்தன்மை இருக்கும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், கடகராசியில் பிறந்துட்டீங்க, இந்த பிறவியில் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து அம்பாள் வழிபாடு ரொம்ப முக்கியமாக இருக்குது. பொதுவாக அம்பாளை வழிபடலாம். மீனாட்சி அம்மன், காமாட்சி அம்மன், இப்படி திருக்கோயிலுக்கெல்லாம் போகலாம். பிரசித்தப்பட்ட திருக்கோயிலுக்கு போகிறது நல்லது. அந்த வகையில் வந்து திருமீயச்சூர் லலிதா பரமேஸ்வரியை வழிபட்டு வரலாம். சரியா? திருமீயச்சூர் எங்கே இருக்குன்னா மயிலாடுதுறை திருவாரூர் ரோட்டில் இருக்குது. பேரளம் என்ற ஊரில் இருந்து 2 கிலோமீட்டர் தள்ளி போகணும். பேரளம்னு சொன்னால் டக்குன்னு தெரியும். அதாவது மயிலாடுதுறை டு திருவாரூர் போகிற மெயின் ரோட்டில் பேரளத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. பேரளத்துலேருந்து ஷேர் ஆட்டோ பஸ்ஸெல்லாம் இருக்குது, மினி பஸ்ஸெல்லாம். ஸோ பேரளம் என்ற ஊரில் இருந்து பக்கத்தில் இருக்கிற அந்த அம்மன் கோயிலுக்கு போகிறது ரொம்ப நல்லது. திருமஞ்சியூர் லலிதா பரமேஸ்வரி, சரியா? இந்த தெய்வம் தான் வந்து கடகராசிக்கு வந்து கோயிலாக பார்க்கப்படுகிறது. கடகராசிக்குரிய கோயிலாக பார்க்கப்படுகிறது. அங்கே போய் நீங்கள் வழிபாட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த அஷ்டமச்சனி, ஏழரை சனி, சனி பகவான் தாக்கம், வேறு ஜாதக தோஷம் எதாக இருந்தாலுமே சரிப்படும். சரியா? அந்த தெய்வத்துக்கு கோயிலுக்கு வாழ்க்கையில் ஒரு தடவை போயிட்டு வந்துடுங்க. அதுபோக சக்தி வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறப்பை தரும். சக்தி தான் வந்து ரொம்ப முக்கியமானது. ஒரு மனிதனுக்கு சக்தி வேணும். சொல்லுவாங்க, ஆள் சக்தி இல்லாமல் இருக்கான்டா, தெம்பு இல்லாமல் இருக்கிறான் அப்படிம்பாங்க. தெம்பு சக்தியை கொடுக்கறது அன்னை தான். அதுபோல் அந்த அன்னையோடைய அந்த லலிதாம்பிகையோட சகஸ்ரநாமத்தை நீங்கள் வந்து படிக்கலாம். சரியா? படிக்கலாம். அங்கே அந்த சந்நிதிக்கே போய் அந்த நாமத்தை சொல்லலாம். அதுபோக வந்து இந்த ஸ்தலம் நான் சொன்னேனே, இந்த கோயில் வந்து ரொம்ப ஒரு புகழ்பெற்றது. அகத்தியர் வந்து இங்கே வந்து நவரத்ன மாலை பாடியிருக்கிறாரு. நல்ல ஒரு நூலெல்லாம் எழுதிங்க அவர் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாரு. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே, இந்த லலிதாம்பிகைகளை கொண்டு வந்தாலே உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இருக்கும், நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. சரி, அதுபோக புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரத்துக்குமே அதிதேவதையை சொல்கிறேன். இந்த அதிதேவதைகளை வந்து நீங்கள் வீட்டில் வச்சு கும்பிடலாம். புனர்பூசத்துக்கு வந்து அதிதேவதை யார் சார் அப்படின்னா அதிதின்னு ஒரு தெய்வம், அதாவது பெண் தெய்வம். இது கடவுளுக்கெல்லாம் தெய்வமாக இருக்குது. அதாவது சில அவதாரங்களை கடவுள் தோன்றிடுவார், அவங்களுக்கு தோற்றுவிக்கிறது தெய்வம் வந்து அதிதி தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு வந்து ராமாயணத்தில் வந்து ராமர் வந்து கோசலைக்கு தான் பிறந்திருக்கிறாரு. கிருஷ்ணர் வந்து இதுக்கு பிறந்திருக்கிறாரு, யசோதைக்கு பிறந்திருக்கிறாரு. யசோதை வாசுகி பிறந்து யசோதை வீட்டில் வளர்ந்துருக்கிறாரு மகாபாரதத்தில். சில அவதாரத்தில் வந்து அவருடைய தாய் யாருன்னு தெரியாது. உதாரணத்துக்கு வந்து வாமன அவதாரம் எடுத்திருக்கிறார், குள்ள அவதாரம் எடுத்துகிட்டு வருவார். ஸோ அவர் ஏதோ ஒரு தாய்க்கு பிறந்தானே வரணும். அப்படி பார்க்கும்போது அப்படி பிறக்கிற அந்த அவதார மூர்த்திகளுக்கு தாயாக கருதப்படுறவர் தான் அதிதி. அதாவது தெய்வங்களோட தாய், அது வந்து அந்த கடவுளின் தாய்ன்னு சொல்லலாம். அது மாதிரி அதிதி என்ற பெண் தெய்வத்தை கும்பிடலாம். சில குடும்பத்தில் சொல்லுவாங்க, எங்கள் குடும்பத்தில் ஒரு பெண் தெய்வம் இருக்குது அப்படிம்பாங்க. ஆனால் அது யாருன்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு பெண் தெய்வம் அந்த குடும்பத்தில் இருக்குது அப்படிம்பாங்க. அது மாதிரி ஒரு அதிதிங்கிறது ஒரு பெண் தெய்வம், தெய்வத்துக்கெல்லாம் தாயாக இருக்கிற தெய்வம், கடவுளுக்கெல்லாம் தாயாக இருக்கிற தெய்வம். அப்படி ஒரு தெய்வத்தை நினச்சி நீங்கள் வழிபடலாம். சரியா? நீங்கள் வந்து புனர்பூசத்தை நினச்சவங்க வந்து தினமும் அந்த அதிதி தாயை நினைங்க. ஒன்றும் வேண்டாம், அதிதி தாயை போற்றி, அதிதி அன்னையை போற்றின்னு ஒரு 18 தடவை சொல்லுங்கள். நீங்கள் வந்து உள்ளே போய் அந்த சூட்சுமத்தெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டாம். நதி மூலம் ரிஷி மூலம்லாம் பார்க்கக்கூடாது. என்றைக்கு வந்து ஒரு விஷயம் வந்து நமக்கு மீறி இருக்கோ அதை போய் ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. அதை அப்படியே ஏற்றுக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு விஷயத்தை ஏற்றுக்கிட்டு அதுபடி செய்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதைத்தான் நம்பிக்கைன்னு சொல்கிறாங்க. சரியா? என்றைக்கு ஒரு மனிதன் நம்பிக்கையோடு இருக்கணும். இது நல்லபடியாக நடக்கும்.
என் பிள்ளை என் பேச்சை கேட்பான் நம்ம நம்பிக்கையோடு இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம பிள்ளை நம்ம பேச்சை கேட்கும். என் பிள்ளை நல்லபடியாக படிப்பான் அப்படின்னு நம்பினோம்னா நம்ம பிள்ளை நல்லபடியாக படிப்பான். நம்பிக்கை தான் நடராஜன், நம்பிக்கை தான் ஆசான். சரி, அதனால் நம்பிக்கையோடு இருக்குங்க. அந்த அதிதி தெய்வத்தை வந்து நீங்கள் ஃபோட்டோலாம் வைக்க வேண்டாம், உருவ வழிபாடெல்லாம் வேண்டாம். பூஜை அறையில்ட்டு ஓம் அதிதி தாயே போற்றி அப்படின்னு ஒரு 18 தடவை சொல்லுங்கள், மனப்பூர்வமாக சொல்லுங்கள். சரியா? அதை சொன்னீங்கன்னா புனர்பூச நட்சத்திரத்துக்கு பெரிய ஒரு நிம்மதி, நல்ல வாழ்க்கை கிடைக்கும், சஞ்சலங்கள் குறையும், ஒரு மாற்றம் தெரியும். செஞ்சு பாருங்க. காசு பணம்லாம் கிடையாது, வழிபாடு தான், துதிக்கிறது தான். சரியா? இறைவனை துதிக்கணும். மந்திரத்துக்கு இறைவன் அடிமை. சரியா? மந்திரம் எங்கே இருக்கோ அங்கே வந்து இறைவன் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவார். மந்திரம் தான் இறைவனுக்கு. இயல், இசை, நாடகம், இசைக்கும் இறைவன் அடிமை. சரியா? மூணுக்குமே இறைவன் அடிமை தான். இயல், இசை, நாடகங்கிறது வேற. இயலுக்கும் இசைக்கும் இறைவன் அடிமை. இசையால் இறைவனை இசை வடிவம் எனும்போது சொல்லும்போது இறைவனை இசைக்கு மயங்கியிருக்கிறாரு. அதுபோல் இயல், இந்த இயல்னா என்ன? மந்திரம்தான். ஞானிகள் சொன்னது, முனிவர்கள் சொன்னது, தபசிகள் சொன்னது, சித்தர்கள் சொன்னது எல்லாமே வந்து மந்திரம்தான். சரியா? தமிழில் வந்து நிறைய மந்திரம் இருக்குது, சமஸ்கிருதம் இருக்குது, தமிழ்லேயும் இருக்குது. Okay, right. அடுத்து வந்து பூச நட்சத்திரத்துக்கு வந்து பிரகஸ்பதி குரு பகவான் தான். பூச நட்சத்திரத்துக்கு வந்து பிரகஸ்பதியை கும்பிடுங்க. சரியா? ஓம் பிரகஸ்பதியை நமகன்னு 18 தடவை சொல்லுங்க. பிரகஸ்பதி ஃபோட்டோவோ சிலையெல்லாம் கிடைக்காது, குரு பகவான் வச்சு கூட கும்பிட்டுக்கலாம். சரியா? குரு பகவானை வீட்டில் வச்சு கும்பிடலாம், அது வந்து உங்கள் சிலாயை தான். அடுத்து வந்து ஆயில்யம், ஆதிசேஷன். ஆதிசேஷனை கும்பிடணும்னா பெருமாளை கும்பிடலாம். ஏன்னா பெருமாள் வந்து ஆதிசேஷன் மேலே தான் அமர்ந்திருப்பார். ஸோ ஆதிசேஷன் நீங்கள் கும்பிடுறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஆதிசேஷன் அது வந்து சர்ப்பங்களின் தலைவன் ஆதிசேஷன். அந்த ஆதிசேஷனை நீங்கள் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீட்டில் வச்சு கும்பிடலாம், வீட்டில் தினமும் நினைக்கலாம். இது தினமும் நினச்சிட்டாலே உங்களுக்கு வந்து பாதி பிரச்சனை தீர்ந்து போயிடும். சரியா? நட்சத்திரம் தான் ரொம்ப முக்கியம். ஒரு மனிதனுக்கு வந்து நட்சத்திரம் வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ரூட், ஒரு மரத்துக்கு ஆணி வேர் மாதிரி. போன பிறவியில் நீங்கள் வந்து எந்த தசால இறந்தீங்களோ அந்த தசநாதனுடைய நட்சத்திரம் தான் இந்த பிறவியில் உங்களுக்கு வருது. இப்போ வந்து உதாரணத்துக்கு பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரம் வந்து சனி பகவானுடைய நட்சத்திரம். அதனால பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க போன பிறவியில் நீங்கள் வந்து சனி தசையில் இறந்துருப்பீங்க. ஏதோ ஒரு ராசியில் லக்கணத்தில் பிறந்து நீங்கள் இறக்கும்போது சனி மகா தசையில் இறந்துருப்பீங்க. அது வந்து சனி பகவானுடைய நட்சத்திரம். அவருடைய நட்சத்திரம் 3 நட்சத்திரம், அனுசம், பூசம், உத்திரட்டாதி. அதில் வந்து இப்போ நீங்கள் பூசத்தில் பிறந்திருக்கிறீங்க. சரியா? இதுலேயும் சில கணக்குகள்லாம் இருக்குது. நட்சத்திர தாரைகளை வந்து 9 மண்டலமாக பிரித்திருக்காங்க, 27 நட்சத்திரத்தையும். அந்த 27 நட்சத்திரத்துலையுமே உங்களுக்கு வேண்டிய நட்சத்திரம் வேண்டாத நட்சத்திரங்கள்லாம் நிறையா இருக்குது. சூட்சும கணக்கு இருக்குது. நீங்கள் போன பிறவியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அதையும் சொல்லலாம். ஸோ அதை அந்த கணக்கு சம்மந்தப்பட்ட வீடியோவை நான் அடுத்த வீடியோவை போடுறேன். சரியா? நட்சத்திரங்கிறது ரொம்ப முக்கியங்க. அதனால தான் கோயிலில் வந்து ஜென்ம நட்சத்திரத்தை கேட்குறாங்க, லக்கணம் ராசியெல்லாம் கேட்கறது கிடையாது. நட்சத்திரத்தை வச்சு தான் இறைவனுக்கு நாமவழிகளை சொல்கிறாங்க. ஸோ நட்சத்திரம் ரொம்ப முக்கியம். அதனால பூர்வ ஜென்ம விட்ட குறை தொட்ட குறையை வந்து கொண்டு வர்றது வந்து நட்சத்திரம் தான். அந்த நட்சத்திரத்துக்கு உள்ள அதிதேவதைகளை நீங்கள் வந்து தினமும் வீட்டில் வச்சு கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இன்னல் தீரும், இன்பம் பெருகும். சரி சார், இப்போ வந்து புனர்பூச நட்சத்திரத்துக்கு உள்ள கோயில் என்ன? புனர்பூச நட்சத்திரத்துக்கு அதிதேவதை சொல்லிட்டேன், அதிதின்னு சொல்லியிருக்கிறேன். பூசத்துக்கு வந்து பிரகஸ்பதினு சொல்லியிருக்கிறேன். ஆயிலியத்துக்கு வந்து ஆதிசேஷன் சொல்லியிருக்கிறேன்.
ஓகே, கடகராசிக்கு கோயில் வந்து ஏற்கனவே சொல்லிட்டேன், லலிதாம்பாள் கோயில்னு சொல்லிட்டேன். அடுத்து வந்து அந்த பேரளம் கிட்ட இருக்குன்னு. அடுத்து வந்து இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு கோயில் இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோ பதிவில் சொல்கிறேன். பொறுமையாக கேளுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனில் வர எல்லா வீடியோவும் பாருங்கள், லிங்கில் உள்ள வீடியோவும் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள், யூஎஸ்ஆர் செக் பண்ணுறவங்களை அணுகுங்க. ஒரு குறைந்த கட்டணம் தான் வாங்குகிறோம். நிறைய நேரம் அணுகுறாங்க, கடகராசிலையும் நிறைய நேரம் அணுகுறாங்க. அந்த வாய்ப்பு எப்பவுமே உண்டு. கடகராசி அஷ்டம சனியில் இருக்குது. அதுபோல் 2025லையும் கொஞ்சம் குருசியலாக இருக்குது, டைம் இருக்குது, நெருக்கடியாக இருக்கிறதுனால தான் தொடர்ந்து வீடியோ போடுறேன். இந்த வீடியோ சொன்ன தகவல்களை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். வாழ்க்கையில் ஒரு மாற்றம் இருக்கும், ஏற்றம் இருக்கும், இன்பம் இருக்கும், இன்னல்கள் குறையும். நம்பிக்கையோடு இதை செய்யுங்க. ஓகே, புனர்பூச நட்சத்திரத்துக்கு காஞ்சி காமாட்சியை வழிபடுங்க, அவ்வளோதான். காஞ்சிபுரத்தில் உள்ள காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. புனர்பூச 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க. பூசம் கன்னியாகுமரி தான், குமரி பகவதி அம்மனை தரிசிச்சுட்டு வரணும். அங்கே கோயில் இருக்குது, கன்னியாகுமரி கடற்கரையில் குமரி அம்மன் கோயில் இருக்குது, கன்னியாகுமரியாக இருக்கா, சரியா? அந்த குமரி அம்மனை வழிபட்டுட்டு வந்துட்டிங்கன்னா பூச நட்சத்திரத்தில் இருந்தவங்களுக்கு இந்த பிறவி கடனை நீந்தலாம். அடுத்து ஆயில்யம் ஆண்டாள், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள், கோதை ஆண்டாள், தமிழே ஆண்டாள், கோபாலன் இல்லாமல் கல்யாணம் வேண்டாள். அந்த ஆண்டாள் அன்னை, அந்த திருப்பாவை பாடியவள், தமிழில் பாடியவள், ரொம்ப ஒரு புனிதமான இடம் ஆண்டாள். ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு போயிட்டு வர்றது மிகச்சால சிறந்தது. மகாலட்சுமியோட கடாட்சியம் முழுமையாக கிடைக்கும். ஆண்டாள் அன்னையும் பத்திரசாமி, வடபத்திரசாமி, சரியா? வடபத்திரசாமி, வடபத்திர பெருமாள், வடபத்திர பெருமாள் உடனுரை ஆண்டாள், ஆண்டாளோட அவர் அங்கே இருக்கிறார். வடபத்திர பெருமாளையும் வழிபட்டு வந்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரத்துக்கு மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் கடகராசிக்கு சில தகவல்களையும் முக்கியமாக நட்சத்திரத்துக்கு உண்டான அதிதேவதையும் நட்சத்திரத்துக்கு உண்டான கோயிலையும் சொல்லியிருக்கிறேன், ராசிக்கு உண்டான கோயிலையும் சொல்லியிருக்கிறேன். பாருங்கள், எல்லாமே ரொம்ப தூரமெல்லாம் கிடையாது, தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருக்குது. சரியா? ஒரு கோயில் வந்து தென் தமிழகத்தில் இருக்குது, ஸ்ரீவில்லிபுத்தூர். அடுத்து வந்து வட தமிழகத்தில் வந்து காஞ்சிபுரம் இருக்குது. இன்னொரு கோயில் வந்து, இன்னொரு கோயில் என்ன கோயில் சொன்னேன், 3 கோயில் சொன்னேன் உங்களுக்கு. சரியா? ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்து ஆயில்யத்துக்கு, ஆமாம். புனர்பூசத்துக்கு வந்து காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில், பூசத்துக்கு வந்து கன்னியாகுமரி, டீப் சவுத் பார்டர் அதான். சரியா? தமிழ்நாட்டினுடைய தென்முனை குமரி முனை, அந்த குமரி முனையில் இருக்குது. ஸோ போயிட்டு வரலாம். நீங்கள் வந்து இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்க போயிட்டு வரலாம். ஒரு தடவை போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அது கன்னியாகுமரி போனீங்கன்னா நிறைய சுற்றுலாத்தலம் தான், நிறைய பார்க்க வேண்டிய இடங்கள்லாம் இருக்குது. அதையும் பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து அந்த கன்னியாகுமரி அம்மனையும் கும்பிட்டு வரலாம். பூச நட்சத்திரத்தை பிறந்தவங்க. வாழ்த்துக்கள் நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் கடகராசி நேயர்களுக்கு, புனர்பூசம் பூசம் ஆயில்யம் நட்சத்திர நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பான். அனைத்து வளங்களும் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.